Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
Welcome to Imperfect of Finance. இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 174 புள்ளிகள் சரிஞ்சு 24,542 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 636 புள்ளிகள் சரிஞ்சு 80,737 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இதை தாண்டி நிறைய டேட்டாக்களும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றிலாம் நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நிஃப்டி sensex ஒரு வழக்கமான இறக்கம் தான். எப்படி சார் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது மிக்சடு பேக்காக தான் இருக்கா?
இல்ல, நிச்சயமா அந்த ரேஞ்ச் பவுண்ட் நம்ம பேசின 24,400ல இருந்து 25,000த்திற்குள் அந்த ரேஞ்ச் பவுண்ட் இருக்கிறதுக்குள்ள ஏறது இறங்குறதுங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. 174 புள்ளிகள் இறக்கமா இருந்தால் கூட அட்வான்ஸ் டிக்ளைன்ல பெரிய மாற்றம் இல்லை. அட்வான்ஸ் 1200 பங்குகள் கிட்ட இருக்கு, டிக்ளைன் 1570 பங்குகள். ஸோ பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இல்லை. அப்பர் சர்க்கியூட் 90, லோயர் சர்க்கியூட் 59 தான். அதே மாதிரி 52 வார உச்சம்ங்கிறது 60, 52 வார லோங்கிறது 25. இது கொஞ்சம் அப்பப்ப மாறிட்டு இருந்தா கூட ஹை அதிகமா இருக்கு, 52 வார உச்சம் அதிகமா இருக்கு, அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது அதிகமா இருக்கு. அதே மாதிரி செக்டார் கூட மிக்சட் பேக் தான். இறக்கத்துல இருந்தால் கூட பெரும்பாலான செக்டார்ஸ் எக்ஸப்ட் ஒரு ரெண்டு செக்டார்ஸ் தவிர, I think ID அப்புறம் ரியல்டி, அது மட்டும் ஒரு ரியல்டி 1%க்கு மேல ஏறி இருக்கு. மீடியா ஏறி இருக்கு. மீடியா அண்ட் ரியாலிட்டி இதை தவிர மற்ற எல்லா செக்டர்ஸுமே இறங்கி இருக்கு. ஆனால் எதுவுமே கணிசமான இறக்கம் இல்லை, எக்ஸப்ட் பிரைவேட் பேங்க்ஸை தவிர. அது மட்டும் 1%க்கு மேல இறங்கி இருக்கு. ஸோ இது ஒரு மிக்சட் பேக்கா கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். sensex ல ஒரு பங்கு தான் இன்னைக்கு விலையேற்ற பங்கு, பாக்கி 29 பங்குகள் விலையிறக்க பங்குகள்னாலும் எல்லாருமே எல்லா பங்குகளுமே இறக்கம் பாத்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு இறக்கமா சொல்ல முடியாது. எல்லாம் 1%, 1.25%, 1.5% அந்த மாதிரி தான் இருக்கு. So I think the sideways trend continues, consolidation continues அப்படித்தான் நான் பாக்குறேன்.
இந்த 1% 1.5% கணக்கில் வச்சுக்கலாங்களா? இது ஒரு அன்றாட நிகழ்வுங்கிற மாதிரி கடந்து போயிடலாமா முதலீட்டாளர்கள்?
இல்ல, இது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து அன்றாட ஏற்ற இறக்கம். இன்னைக்கு அது மாறிடுச்சு சுச்சுவேஷன். முன்பெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பட் இன்னைக்கெல்லாம் 1% 1.5%ங்கிறது அன்றாட அதீத ஏற்ற இறக்கங்கள், செய்திகளுடைய தீயா பரவுறது, அது அப்புறம் அது வதந்தியா இருக்குது, அப்புறம் அதுல உண்மை, இப்படி பல விஷயங்கள் வர்றதுனால இந்த 1% 1.5% எல்லாம் நம்ம ஒரு சிக்னிபிகண்டான ஒரு ரேலியா நம்ம எடுத்துக்கணுங்கிறது நான் நினைக்கலாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு டேட்டா வெளியே வரப்ப நம்ம டீட்டெயிலாக பேசுவோம் சார். இப்போ பிஎம்ஐ டேட்டா வெளியே இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா
அந்த டேட்டா என்ன சொல்ல வருது?
ஆமா. HSBC-யினுடைய Purchasing Managers Index அந்த டேட்டா வெளியே இருக்கிறது மே மாதத்திற்கான. அது வந்து ஃபிளாஷ் பிஎம்ஐன்னு ஒன்று மாதத்துக்கு நடுவில் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க 20ஆம் தேதியை ஒட்டி. அது மாதிரி வந்து இறுதி நம்பர் வந்து போடுவாங்க பின்னால. ஸோ நம்ம இப்போ மே மாதத்திற்கான அந்த டேட்டா வெளியே இருக்கு. மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ, இந்த மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ வந்து மே மாதம் 57.6. முன்னரே நான் சொல்லியிருக்கேன், 50க்கு மேல இருந்தாலே மேனுஃபேக்சரிங் ரோபஸ்டா இருக்கு, நல்ல உற்பத்தி அதிகமா இருக்கு, நல்லா இருக்கு, எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். 50க்கு கீழே இருந்தால்தான் கான்ட்ராக்ஷன், 50க்கு மேல இருந்தா எக்ஸ்பான்ஷன். ஆனா அதே சமயத்துல இது மே மாதம் 57.6 இருந்தால் கூட ஏப்ரல் மாதம் 58.2 இருந்தது. ஆக 58.2 இருந்தது ஏப்ரல்ல, மேல 57.6 குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இதை நம்ம பார்க்கலாம். அப்கோர்ஸ் பட் பிப்ரவரியில பாத்தீங்கன்னா இதை விட குறைவா இருந்ததையும் நான் பார்த்திருக்கேன். பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா 56.3 இருந்தது. ஸோ அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிகம். ஸோ இது ஒரு நெட் நெட் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் இல்லை, இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படிங்கிற அளவுல நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனால் அது பாசிட்டிவாக இருக்குங்க சார். ஆனால் இங்கே கார் சேல்ஸ்லாம் கம்மியாக இருக்குங்கிற தரவு தானே வந்திருக்கு.
அது கூட I think S ஓரளவுக்கு உண்மை. பட் ஆனா மிக்சட் பேக்னு தான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்கன்னா இப்போ மாருதி 5% சேல்ஸ் டவுனு, ஹுண்டாய் 11% சேல்ஸ் டவுன். அதாவது சென்ற ஆண்டு மே மாதத்தோடு இந்த ஆண்டு மே மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மே மாதத்திற்கு வந்து 11% டவுன், டாடா மோட்டார்ஸ் 11% டவுன், ஹோண்டா கார்ஸ் 30% டவுன், ஃபோக்ஸ் வேகன் 13% டவுன், ரெனால்ட் 32% விற்பனை சரிவு, நிசான் 39% விற்பனை சரிவு அப்படின்னு வருது. அதே சமயத்துல பாசிட்டிவான நியூஸ் பாத்தீங்கன்னா ஸ்கோடா 134% அதிகம், அதே மாதிரி எம்ஜி அது வந்து 40% அதிகம், கியா 14% அதிகம், டொயோட்டா கிர்லோஸ்கர் மோட்டார் 16% அதிகம், மகேந்திரா மகேந்திரா 21% அதிகம். இதெல்லாம் அதிகமா இருக்கு. இருந்தாலும் நெட்டா பார்த்தா நம்ம குறைய டூ வீலர்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு நேர்மாறா இருக்கு. டூ வீலர்ஸ்ல பார்த்தா சுசுகி மோட்டார் 17% அதிகம், ராயல் என்ஃபீல்டு 19% விற்பனை அதிகம், டிவிஎஸ் மோட்டார் 14% விற்பனை அதிகம், ஹீரோ மோட்டோகார்ப் கூட 2% அதிகம். அது ஏன் 2% நான் குறிப்பா சொல்றேன், அது 2% குறைவா தெரிந்தால் கூட அந்த 2%ங்கிறது ஹையர் பேஸ்ல. ஏன்னா அவருடைய விற்பனை 4,88,997 வண்டி, சென்ற ஆண்டு 4,79,490. சோ நம்ம ராயல் என்ஃபீல்டு 19% கூட அது சிக்னிபிகண்ட் இல்லை. ஏன்னா அது 63,000 வாகனம் வித்ததுல இருந்து 75,000 வாகனம் விற்பனையா இருக்கு. சோ 19% பெருசா தெரிஞ்சா கூட வாகனங்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில குறைவா இருக்கும். இதேதான் கமர்ஷியல் வெஹிக்கிள்ல பாத்தீங்கன்னா வந்து ஏஷர் வோல்வோ வந்து 8% அதிகரிச்சிருக்கு, M&M 8% அதிகரிச்சிருக்கு, வோல்வோ ஏஷர் கமர்ஷியல் 7% அதிகரிச்சிருக்கு, மாருதி சுசுகியுடைய அந்த வாகனம் கமர்ஷியல் வெஹிக்கிள் 1% அதிகரிச்சிருக்கு, டாடா மோட்டார்ஸ் 9% குறைவு. டிராக்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா M&M 10% அதிகரிச்சிருக்கு, எஸ்கார்ட்ஸ் 2% குறைவு. ஒட்டுமொத்தமாக இதை கொஞ்சம் ஸ்லைட்டா நெகட்டிவ்னு பார்க்கலாம். என்ன காரணம்னா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்ல நிறைய சொன்னேன் 130% அதிகம்னா ஸ்கோடா வந்து போன வருஷம் 2800 வெஹிக்கிள் 884 வெஹிக்கிள் இருந்து இப்போ வந்து 6740. இது 134% பெருசா எடுத்துக்க முடியாது. அதே சமயம் மாருதி சுசுகி 5% தான் குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் கூட 1,35,000 அப்படிங்கிறது இந்த வருஷ ஃபிகர் 1,35,962, போன வருஷம் 1,44,002. சோ அது மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகக்கூடிய. இதுக்கு அடுத்த கார் பாருங்களேன், இது வந்து 1,35,000 சொன்னேன் இல்லையா, மகேந்திரா மகேந்திரா 52,431, ஹுண்டாய் 43,861, டாடா மோட்டார்ஸ் 41. இது மூன்றும் சேர்த்தால் தான் அந்த கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வருது. அப்படிங்கிறதுனால மாருதியினுடைய விற்பனை மிக அதிகமாக கவனிக்கப்படுகிறது. அது 5% குறைஞ்சிருக்கிறதுனால கார் விற்பனை குறைவு அப்படிங்கிற ஒரு பேஸ் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த பிராண்டை பத்திலாம் நீங்க சொல்றீங்க சார், அந்த எலக்ட்ரிக் கார் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுங்கிறது பூஸ்ட் ஆயிருக்கா மார்க்கெட்ல?
ஆமா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டாக்னன்ட் ஆயிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இதுல இந்த பிரேக்கப் டீடைல்ஸ் இதுல இல்லை. பட் ஆனா எலக்ட்ரிக் டீடைல்ஸோட இது லாஸ்ட் மந்த் பார்த்தப்போ கொஞ்சம் ஸ்டாக்னன்ட் ஆனதா தான் தகவல்கள் வெளியாக இருந்தது.
இப்போ கவர்மெண்ட் கூட எலக்ட்ரிக் கார் அந்த ப்ரொடக்ஷன்லாம் பூஸ்ட் பண்றதுக்கு நிறைய சலுகைகள் அந்த பாலிசிலாம் மாற்ற போறதா கூட சொல்லியிருக்காங்க இல்லைங்க சார்?
ஆமா, சரி, அதுக்கு அவங்க ஒரு கைட்லைன்ஸ் நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் கார் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு சில கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுல என்னன்னா வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுல வந்து ஈவியை வந்து நேரடியாக ஃபுல்லி மேனுஃபேக்சர்டு காரையே இம்போர்ட் பண்றதுக்கு அலோவ் பண்றேன் வித் குறைந்தபட்ச டியூட்டி. முன்னால் அது 70ல இருந்து 100% இருந்தது, இப்போ வந்து 15% குறைக்கிறாங்க. ஆனால் up to 8,000 vehicles per year, ஒரு வருஷத்துக்கு 8,000 வெஹிக்கிள் மட்டும் தான் இம்போர்ட் பண்ண முடியும். அந்த குறைந்த இந்த வரி, கலால் வரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இம்போர்ட் டியூட்டியில 15% அப்படிங்கிற அளவுல 8,000 வெஹிக்கிள் தான், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் இம்போர்ட் பண்ண முடியும். அதுவும் முதல் 5 ஆண்டுகளுக்கு தான். இதுல மூன்றாவது ஆண்டிலிருந்து அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அவங்க வந்து 3 ஆண்டுகளுக்குள் இந்த இதுக்கு அனுமதி அவங்க வாங்கணும்னு 3 ஆண்டுகளுக்குள் அவங்க வந்து ஒரு லோக்கல் உள்ளூர் உற்பத்திக்கான துவக்கத்தை ஆரம்பிச்சிருக்கணும். அதற்கான அறிகுறிகள் இருக்கணும், அதை ஆரம்பிச்சிருக்கணும். இடம் வாங்கி கட்டடம் கட்டி உற்பத்திக்கான மிஷினரி இன்ஸ்டால் பண்ணி ஆரம்பிச்சிருக்கணும். ஸோ முதல் 3 ஆண்டுகளுக்குள் அந்த உள்ளூர்ல உற்பத்தி செய்வதற்கான ஆயத்த பணிகளை செய்து முடித்திருக்க வேண்டும், செய்திருக்க வேண்டும். 5 ஆண்டுகளுக்குள் இதை வந்து கம்ப்ளீட்டா அவங்க வந்து மாறிக்கணும். அதனால முதல் 5 ஆண்டுகளுக்கு இந்த 8,000 வாகனங்களை இம்போர்ட் பண்ணலாம் குறைந்தபட்ச இதுலன்னு கொடுத்திருக்காங்க. ஏன்னா இதன் மூலமாக முதல்ல இந்த பிராண்டை அறிமுகப்படுத்துறாங்க, அது எப்படி டேக் ஆஃப் ஆகுதுன்னு பாக்குறாங்க. அது வித்துக்கிட்டே இருக்க டயத்துல வந்து இவங்க உள்ளூர்லயும் வந்து உற்பத்தியை பெருக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டிருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான் இது. இப்ப கேள்வி எழலாம், ஏன் சார் 5 ஆண்டுகள் 8,000 யூனிட் தான், 40,000 யூனிட்டை வித்துட்டு அவங்க எதுவும் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி ஸ்டார்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா? பெரும்பாலும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பிராண்ட் இமேஜை பாதிக்கும். அப்புறம் ஏற்கனவே வித்த வாகனங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால பொதுவாக அந்த மாதிரியான பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அப்கோர்ஸ் ஃபோர்ட் மாதிரி சில நிறுவனங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் மூடப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்கே தவிர ஒரு விற்பனைக்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை மூட்டிட்டு போவாங்கிறது வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இது வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி சலுகை மட்டுமல்லாமல் வேறு சில கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. முதல் 3 ஆண்டுகளுக்குள்ள 25% டொமஸ்டிக் வேல்யூ அடிஷன் நடக்கணும் இந்த வாகனங்கள்ல. அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 50% குறைந்தபட்சம் வந்து value addition, domestic value addition உள்ளூர் இதுல இருக்கணும். அதுக்கு பிறகு முழுமையாக இந்தியாவில் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அமைச்சர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகவுடா அவர்கள் சொல்லியிருக்கிறது, அவருடைய அந்த குமாரசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Merck, Volkswagen, Skoda, Hyundai, Kia இவங்கெல்லாம் வந்து இதுல ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் உற்பத்தி செய்வதற்கு உள்ளூர்ல. பட் டெஸ்லா வந்து ஷோரூமை மட்டும் தான் ஓபன் பண்ண விரும்புறதா தெரிகிறது எங்களுக்கு. உள்ளூர் உற்பத்தி செய்வதற்கு அவங்க நினைக்கிறதா எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லியிருக்காரு. அதனால அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு கண்டிஷனும் இருக்கு. கம்ப்ளீட்லி இம்போர்ட் பண்ற அலோவ் பண்றாங்கல்ல பில்ட் யூனிட்ஸ், அது வந்து $35,000 அந்த அந்த ஒரு இதையும் சொல்லியிருக்காங்க. They will allow import completely built units of EV priced below $35,000. அதுக்கு தான் இது அப்ளிகபிள், ஹையர் எண்டுக்கு அப்ளிகபிள் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் எவ்வளோ petrol, diesel, jet fuel, cooking gas இதெல்லாம் கூட தரவுகள் வெளியே இருக்கு இல்லைங்க சார்?
ஆமா,
அது என்னங்க சார், அது அதிகமாக இருக்கா கம்மியா இருக்கா மக்களுடைய அந்த கன்சம்ஷனுங்கிறது?
நம்ம மாதா மாதம் பல தரவுகளை பேசுறோம். அதாவது மொத்த விலை குறியீடு, நுகர்வோர் விலை குறியீடு, தொழில் உற்பத்தி குறியீடு, அதே மாதிரி நம்முடைய பொருளாதார உற்பத்தி அந்த GDP எண்கள், இதெல்லாம் எங்கு வெளியிடுகிறார்கள், எப்படி வெளியிடுகிறார்கள், அதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம் இல்லையா? அது மாதிரி இன்னும் கூட கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்னு சொல்லக்கூடிய நடப்பு கணக்கு பற்றாக்குறை, அதை பத்தி எல்லாம் பேசுறோம். அது மாதிரி இன்னொரு முக்கியமான தரவு, பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு தரவு அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, பெட்ரோலிய பொருட்களுடைய மாதாந்திர விற்பனை அதிகரித்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா? ஏன்னா இப்ப நம்ம வந்து HSBC-னுடைய PMI பார்த்தோம், அதுல சில எரர்ஸ் வரலாம், மைனர் எரர்ஸா இருக்கலாம், சில சமயங்கள்ல ரொம்ப ரேரா மேஜர் எரர்ஸ் இருக்கலாம். அப்ப அதை கொலேட் பண்றதுக்கு, அதை வந்து நம்ம கார்லேட் பண்ணி இன்னொன்னோட சேர்த்து பார்க்கணும்னா பல தகவலோட சேர்த்து பார்க்கணும். அப்படி ஒரு தகவல் மாதாந்திர பெட்ரோலிய விற்பனை குறித்த, பெட்ரோலிய பொருட்கள் விற்பனை குறித்த தரவுகள். இதை வந்து ppac.gov.in அப்படிங்கிற இணையதளத்துல பார்க்கலாம். பெட்ரோலியம் பிளானிங் அண்ட் அனாலிசிஸ் செல்ங்கிறத PPAC, ppac.gov.in அப்படிங்கிறது மத்திய பெட்ரோலியத்துறையினோட அவங்களுடைய இதுக்கு கீழே வர்றது. அதுல வந்து மாதாந்திர தரவுகளை வெளியிடுறாங்க. அதுல மே மாதம் பெட்ரோலிய பொருட்களுடைய விற்பனை குறித்த தரவுகள் நேற்று வெளியாகி இருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, diesel கன்சம்ஷன் இதற்கு முந்தைய மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால், அதாவது ஏப்ரல் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் 4% அதிகரித்திருக்கிறது. சென்ற ஆண்டு மே மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் கூட 2% அதிகரிச்சிருக்கு. இது வந்து diesel கன்சம்ஷன். ரெண்டாவது பெட்ரோல் பாத்தீங்கன்னா வந்து 10% அதிகரிச்சிருக்கு ஏப்ரல் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால். சென்ற ஆண்டு மே மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த ஆண்டு மே மாதம் 9% அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி ஏர் டர்பைன் ஃபியூவல்னு சொல்றது, அதாவது விமானங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது, பறப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது ATF என்று சொல்லக்கூடிய ஏர் டர்பைன் ஃபியூவல், இதனுடைய கன்சம்ஷன் வந்து 1% அதிகரிச்சிருக்கு month on month, year on year 4% அதிகரிச்சிருக்கு. இப்படி பல தரவுகள் அவங்க கேஸ் சிலிண்டர்ல இருந்து எல்லாமே கொடுக்குறாங்க. அதுல பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், மாதா மாதம் அடிப்படையிலும் பார்த்தாலும் சரி, ஏப்ரல் மாதத்தை விட மே மாதம் அதிகரிச்சிருக்கு. ஆண்டு அடிப்படையில பார்த்தாலும் சென்ற ஆண்டு மே மாதத்தை விட இந்த ஆண்டு மே மாதம் கன்சம்ஷன் அதிகரிச்சிருக்கு. சோ இதுவுமே வந்து அந்த PMI டேட்டாவோட ஒத்து போறதா பாக்குறேன். ஓரளவுக்கு உற்பத்தி தொடர்ந்து, ஏன்னா இது வந்து பெட்ரோலிய பொருட்களை கன்சம்ஷன் ஆகுதுன்னா எத்தனை நிறைய பேர் பயணம் செய்கிறார்கள் விண்வெளி வானூர்தியில, அதாவது நிறைய பேர் வந்து நிறைய பொருட்கள் சரக்கு போக்குவரத்து அதிகரிச்சிருக்கு, நிறைய பேர் வந்து சாலை வழியாக பயணம் செய்கிறோம், அதனாலதானே diesel, petrol, air turbine fuel consumption அதிகமா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும் பொழுது இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியா நம்ம எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி க்ரூட் ஆயிலோட இம்போர்ட் டியூட்டி கட் பண்ணியிருக்காங்க, இது நல்லதா கெட்டதுங்களா?
எடிபிள் crudeoil, அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவு, அது சம்பந்தப்பட்ட பாமோலின்னு வச்சுங்களேன், பாம் க்ரூட் மலேசியா மாதிரி இந்தோனேஷியா பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்கிறாங்க எல்லாரும். அதுக்கு அதன் மீதான அந்த கச்சா எண்ணெய்னா வந்து நம்ம பெட்ரோலிய கச்சா எண்ணெய் இல்ல, அது வந்து உணவுப் பொருள், அதை வந்து ரா க்ரூடா இம்போர்ட் பண்ணி இங்க ரிஃபைன் பண்றாங்க. அதுக்கு டியூட்டி இறக்குமதி செய்திருப்பதை அந்த உற்பத்தியாளர்கள்லாம் வரவேற்றிருக்கிறார்கள். அது வந்து நல்லது. அது இன்ஃபேக்ட் சொல்ல போனா FMCG product, biscuit, நம்ம இந்த நெஸ்லே அல்லது பிரிட்டானியா மாதிரி அவங்க எல்லாம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஒரு முக்கியமான மூலப்பொருள் உற்பத்தி செய்ய தேவையானது அந்த பாம், அது இந்த ஆயில், அதனுடைய இது ரிஃபைன்ட் இது தேவைப்படுகிறது. ஸோ அது மாதிரி நிறைய அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அதனுடைய இறக்குமதி தீர்வை குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது வந்து அவர்களுக்கு வந்து சாதகமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? எந்த ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்கு. சோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இதுல வந்து ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த விஷயம் இன்னொரு சாராருக்கு பாதகமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை தான் அவங்க இந்த ஃபார்மர்ஸ் சொல்லியிருக்காங்க. பாம் ஆயில் ஃபார்மர்ஸ் என்ன சொல்றாங்க, உள்ளூர் உற்பத்தியில உள்ளூர் உற்பத்தியை பெருக்கணுங்கிறீங்க, உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கணுங்கிறீங்க. உதாரணமா இப்ப எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கூட உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு நீங்க வந்து கன்செஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, இறக்குமதி டியூட்டியை கூட அதுக்காக கன்செஷன் எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, அது மாதிரி பார்க்கும் பொழுது அதன் அடிப்படையில இப்ப இங்க வந்து நீங்க இறக்குமதி தீர்வையை குறைக்கும் பொழுது இந்த பாம் ஆயில் மீது உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு அது அடிவாங்க, அவங்களுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதோடு போட்டி போட முடியாத ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு பாம் ஆயில் பாம் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. இது பேலன்சிங். இதுல இன்ஃபேக்ட் மினிஸ்டருக்கு வந்து அவர் எல்லாருக்குமே அவங்க லெட்டர் எல்லாம் போட்டிருக்காங்க, சம்பந்தப்பட்ட மினிஸ்டர்ஸுக்கெல்லாம் அவர் பியூஷ் கோயல்ல இருந்து எல்லாருக்கும் அவங்க வந்து லெட்டர் போட்டிருக்காங்க. விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவருக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு தெலுங்கானா அக்ரிகல்ச்சரல் மினிஸ்டர் அவர் அனுப்பிச்சிருக்காரு. எல்லாருமே எழுதியிருக்காங்க. சோ அரசு எப்படி முடிவெடுக்கிறதுங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு சாராருக்கு நல்லது செய்யும் பொழுது இன்னொரு சாராருக்கு பாதகம் வராமல் எப்படி செய்வதுங்கிறது ஒரு பெரிய கலை, அது ரொம்ப கஷ்டம். அதை எப்படி அவர்கள் கையாள போகிறார்கள் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதே மாதிரி சைனா வந்து இது ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் இதெல்லாமே எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் வருது சார். அது எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு, உலக நாடுகளுக்கு?
அதாவது ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் உற்பத்திக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட ரேர் எர்த் மேக்னெட்னு சொல்றது, அது வந்து ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ்ல ஸ்பீடாமீட்டர்ஸ், அதே மாதிரி electric water pumps, automatic transmission kits இருக்குல்ல, அது சென்சார்ஸ், இக்னிஷன் காயில், ஸ்பீடோமீட்டர், இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான ரேர் எர்த் மேக்னெட். இது ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதிக்கல, அவங்க கடுமையான சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. கர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எலாபரேட்டா ஒரு பெரிய அப்ரூவல் ப்ராசஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் வாங்க முடியும். அது தாமதத்தை ஏற்படுத்துகிறது, அதனால கிடைக்க முடியாம போயிடுது. கிட்டத்தட்ட இந்த நேரத்துல ஏப்ரல் மாதத்துல இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை ரிசால்வ் பண்ண அரசாங்கம் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கு, நம்முடைய அரசாங்கம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது முழுமையாக தடையா போயிடுச்சுன்னா வந்து இங்க வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஷார்ட் சப்ளை ஆகும் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கிறதுனால அதை அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்கோர்ஸ் சைனா ஏன் அதுக்கு தடை அவங்க பண்ணதா அவங்க சொல்றாங்கன்னா, இந்த இதை பயன்படுத்தி டிஃபென்ஸ் வெப்பன் சிஸ்டம்ஸுக்கெல்லாம் அது தயாரிப்பதற்கெல்லாம் அது பயன்படுகிறது. சோ இது ஏன் நம்ம மற்ற நாடுகளுக்கு அவங்களுடைய டிஃபென்ஸ் வெப்பன் சிஸ்டம்ஸை வந்து நம்ம வந்து தயாரிப்பதற்கு உதவி செய்யணும், அதுக்கு நம்ம ஊக்குவிக்க கூடாதுங்கிறதுனால நாங்க அதை இந்த கர்ப்ஸை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து கடைசியில வணிகம் தான் இறுதியாக வெல்லும்னு வச்சுக்கோங்களேன். சோ அது எந்த லெவல்ல நீ வெல்ல போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodities மார்க்கெட்ல வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான சேஞ்ச் ஒரு ரெண்டு இதுல, ஒன்னு வெள்ளியினுடைய விலை கிட்டத்தட்ட 1.5% இன்னைக்கு இறங்கி இருந்துச்சு. தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் இறங்கி இருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருந்ததை பார்க்க முடிந்தது. உள்ளூர் சந்தையில பாத்தீங்கன்னா வெள்ளியினுடைய விலை 1 லட்சத்தை தாண்டியது நேற்று. 4 ஜூலை 4 ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதிர்வடையக்கூடிய அந்த ஒப்பந்தம் MCX சந்தையில 1 லட்சத்தை தாண்டியது. இன்னைக்கு 1% குறைஞ்சிருக்கு, 1000 ரூபாய்க்கு மேல இறங்கி இருக்கு. அதே மாதிரி தங்கத்தினுடைய விலையும் நேற்று 98,000 தாண்டியது ஆகஸ்ட் மாத ஒப்பந்தம், இப்ப குறைஞ்சிருக்கு 0.25%. ஆனால் கச்சா எண்ணெயுடைய விலை பாசிட்டிவா தான் இருக்கு, 5400க்கு அருகாமையில் இருக்கிறது MCX சந்தையில. சர்வதேச சந்தையில் உள்ள ஏற்றத்தின் காரணமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். கரன்சியினுடைய தாக்கமும் இதுல இருக்குங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கரன்சியும் வந்து $99 கீழே வந்திருக்கு. பொதுவாக கரன்சி அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் வந்து $99 கீழே இரண்டாம் மூன்றாம் நாளாக தொடர்ந்து வணிகமாக்கிட்டு இருக்கு. ஆனால் உள்ளூர் சந்தையில பார்த்தால் அது குறையல, 85 ரூபாய் 69 பைசான்னு கிட்டத்தட்ட ஒரு 15 பைசா அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். இது வந்து FIIs நடுவுல நிறைய வித்தாங்க, இந்தியன் நம்ம பாண்ட்ஸ் எல்லாம் வித்தாங்க. ஒருவேளை அந்த பணம் எடுத்துட்டு போறதுனால கூட இருக்கலாம். பட் இது ஒரு மைனர் சேஞ்ச் தான், பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Thanks sir. வேற ஏதாவது Q4 result கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, அதை தாண்டி இப்போ ஏதாவது வந்திருக்குங்களா?
IPO news நிறைய இருக்குது. அதுல 3B Films Limited IPO, SME IPO நேற்று பார்த்தோம்.
ம்.
அது இன்று முடிவடைகிறது. 1.5 மடங்கு அவங்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் வந்து சேர்ந்திருக்கு. 50 ரூபாய் விலை, 3000 குறைந்தபட்ச லாட்டுன்னு பார்த்தோம். இஷ்யூ சைஸ் 34 கோடிக்குள்ள தான், அதனால அது சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. பட் அதை தாண்டி நேற்றும் இன்றும் பட்டியலிடப்பட்ட புதிய பங்குகள், அதை பத்தி அதுல கொஞ்சம் லெசன் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
ம்.
ஒன்று ஏஜிஸ் ஓபேக் டெர்மினல்ஸ்ங்கிறது, இது 235 ரூபாய்க்கு இந்த பங்கு வெளியிட்டார்கள். நேற்று இந்த பங்கு பட்டியலிடப்பட்ட பொழுது 225 ரூபாய்க்கு கீழே கூட போனுச்சு ஒரு கட்டத்துல. அப்கோர்ஸ் முடிவடையும் பொழுது அந்த IPO பிரைஸை விட பாசிட்டிவா தான் முடிஞ்சுது. இன்னைக்கு ஒரு அதை விட இன்னும் கூட அதிகரிச்சு 255 ரூபாய்க்கு வந்திருக்கு. 235க்கு வெளியிடப்பட்டது 255க்கு வந்திருக்கு. இது பாசிட்டிவான விஷயம். ஆனால் கிளாஸ் பெங்களூர் அப்படிங்கிறது லீலா ஹோட்டல்ஸோட பேரண்ட் கம்பெனின்னு பார்த்தோம். 435 ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டார்கள். நேற்று வந்து அதை விட குறைவாக பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு 435 ஒட்டி தான் முடிவடைந்தது. இன்றும் அதே வெளியிடப்பட்ட விலையில தான் முடிவடைஞ்சிருக்கு. இதெல்லாம் பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன ஐபிஓங்கிறத மறந்தக்கூடாது. 2 மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆன IPO. ஆனால் சந்தையில் அதற்கான டிமாண்ட் இருக்கணுமா இல்லையா? இல்ல. 435 அதே வெளியிடப்பட்ட விலையை ஒட்டியே வணிகம் நடக்கிறத பாக்குறோம். அது மட்டுமல்ல, SMEல ஒரு 3 IPO பட்டியலிடப்பட்டது இன்று. இது ரெண்டு நான் சொன்னது ரெண்டு நேற்று. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிகிதா பேப்பர்ஸ்ங்கிற IPO அவங்க 104 ரூபாய் வந்து அவங்க வந்து அந்த பங்கு வெளியிட்ட விலை. ஆனால் இன்னைக்கு முடிவடைந்தது கிட்டத்தட்ட 14 ரூபாய் குறைவாக 90 ரூபாய்க்கு அருகாமையில் முடிவடைந்திருக்கிறது. இன்ஃபேக்ட் இது 104 ரூபாய், இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து பல மடங்கு, இது வந்து கிட்டத்தட்ட பல மடங்கு இல்ல, ஒரு 1.5 மடங்கு கிட்ட வந்து இது வந்து சப்ஸ்கிரைப் ஆனிச்சு 3 நாள்ல. சோ ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன ஒரு பங்கினுடைய விலை எப்படி இருக்குங்கிறத இது காட்டுகிறது. அதை விட ப்ளூ வாட்டர் லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இது பாசிட்டிவ் ஆன செய்தி. இந்த ப்ளூ வாட்டர் லாஜிஸ்டிக்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து நேற்று அது வந்து 141 ரூபாய்க்கு லிஸ்ட் பண்ணாங்க. 135 ரூபாய் வெளியிடப்பட்ட விலை. இன்னைக்கு 148க்கு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ 13 ரூபாய் ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. இது பாசிட்டிவ். பட் நெகட்டிவ்க்கு வரும். அஸ்டோனியா லேப்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய பங்குகள் இன்று பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது. வெளியிடப்பட்ட விலை 135, 137க்கு வந்து பட்டியலிடப்பட்டு கிட்டத்தட்ட அதே விலையில முடிவடைஞ்சிருக்கு. ஆனா இதுவுமே பன்மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்குகள். சோ ஒரு விஷயம் தெளிவாகுது, பன்மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்குகள் நிப்டி 25,000க்கு அருகாமையில் பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கூட பெரிய பிரீமியத்துல எல்லாம் லிஸ்ட் ஆகல. நம்ம பேசுனதுல ஒன்னே ஒண்ணுதான் ஓரளவு குறிப்பிடத்தக்க அளவு ஒரு 4% பிரீமியத்துல 5% பிரீமியத்துல லிஸ்ட் ஆயிருக்கு. மற்றதெல்லாம் வெளியிடப்பட்ட விலையை ஒட்டியோ அல்லது அதை அருகாமையில் தான் லிஸ்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே சார், இந்த ஐபிஓ வெளியிடுறப்ப அந்த நிறுவனங்களே ஆள் செட் பண்ணி வெளியில மார்க்கெட்ல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகணும் அப்படின்னு.
இல்ல எஸ்எம்இ ஐபிஓக்கு அதை நீங்க சொல்றதை கேட்டா ரொம்ப சட்டத்துக்கு புறமானது போல இருக்கு. அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு எஸ்எம்இ ஐபிஓல முதலீட்டாளர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு மார்க்கெட் மேக்கிங் மெக்கானிசம் அப்படின்னு ஒண்ணு வந்து சட்டமே அனுமதிக்கிறது. இன்ஃபேக்ட் அதை கட்டாயப்படுத்துகிறது. என்னன்னா, இந்த பங்கு வெளியிடப்பட்ட பிறகு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நினைக்கிறேன், முதல் ஒரு ஆண்டு இருக்கு. அது இப்ப மாறி இருக்கான்னு நம்ம ரெகுலேஷனை பார்க்கணும். பட் ஆனால் அந்த ரெகுலேஷன் இருக்கு, அந்த பீரியட் மாறி இருக்கலாம், பட் அந்த ரெகுலேஷன் இன்னமும் இருக்கு. என்னன்னா, மார்க்கெட் மேக்கர்ஸ் இருக்காங்க, 2-வே கோட்ஸ் கொடுக்கணும். குறிப்பிட்ட அளவு பங்குகளுக்கு தினசரி வந்து இந்த ரேட்டுக்கு நான் வாங்க ரெடி, இந்த ரேட்டுக்கு நான் விற்க ரெடி அப்படின்னு 2-வே கோட் கொடுக்கணுங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து எஸ்எம்இ ஐபிஓல ரிஸ்க் இருந்தால் கூட ஒரு சில சேஃப்கார்ட் மெக்கானிசம்ஸ் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்ப மேஜர் மார்க்கெட்ல இந்த மாதிரி பைபேக் மெக்கானிசமோ அல்லது சேஃப்டி நெட்னு சொல்லுவோம், அந்த சேஃப்டி நெட்டோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் எஸ்எம்இல அது இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி.
ஓகே சார், இன்னைக்கு வந்து தரவுகளோட டேட்டாவோட பல செய்திகள் நீங்க வந்து சொன்னீங்க. நிச்சயம் முதலீட்டாளர்களுக்கு, என்னை போன்ற மார்க்கெட்டை கத்துக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. ரொம்ப நன்றிங்க sir. Thank you so much sir.
நன்றி, நன்றி.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.